என்னோட பேர் சிவகுமாருங்க. எனக்கு 21 வயசு ஆகுது. இதுலேருந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா செடி வாங்குவாங்க, அவங்க பூஞ்செடி நிறையா வாங்குவாங்க விரும்பி. நானும் பூஞ்செடி வாங்கி சாமிக்கு வைக்கிறதுக்காக செடி வளர்க்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து பழச்செடி, மரமாக எடுத்து தேக்கங்கன்று, இந்த மாதிரி வீட்டில் பலாமரம், முந்திரி, இந்த மாதிரியான இதாக தான் இருக்கும். அப்புறம் நான் பழஞ்செடி நிறையா லெமனு, ஆரஞ்சு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். வச்சு இப்போ பூ பூத்து பழமெல்லாம் இருக்குது.
சரிங்கப்பா, இப்போ 21 வயசு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன உங்கள் ஹாபி?
நான் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேண்ணா.
ஓ, டிஎன்பிஎஸ்சி. ஓகே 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 ஓகேப்பா.
ஆமாண்ணா.
ஆ,
அப்புறம் சின்ன வயசுலேருந்து செடி வளர்ப்புறது ஒரு ஹாபியாகவே இருக்குது எனக்கு.
சரி சரி.
ஸ்கூலுக்கு போயிட்டு அடுத்த நிமிஷமே செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறது, உரம் போடுறது, இதே வேலை தான்ண்ணா.
செடி வளர்க்க. ஓகே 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 ஓகே. ம் ம்.
அதே சித்திரை மாதம் வந்துச்சுன்னா முந்திரி கொட்டை பொறுக்கிற வேலை.
ஓ, விவசாயம் சார், நம்ம மறுபடியும் பேசுகிற விவசாயிங்க.
ஆமாம்.
Okay okay okay.
அப்போ எங்கள் வீட்டில் என்னன்னா ஒரு பால் டாயில் மருந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து அடிச்சிருவாங்க. இப்போ நான் இங்கே வந்ததுமே மீனமிலம் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மோனோக்ரோட்டோபாஸ் அந்த மாதிரிலாம். ம் ம்
இதை எப்படி பயன்படுத்தணும் அதெல்லாம் உங்ககிட்ட இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பலாப்பழம்லாம் எப்படிங்கிறதுன்னு ஒரு ராமசாமி தாத்தா சொல்லி தான் எனக்கே தெரியும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் நான் கொல்லி பக்கமாக அதிகமாக போயிட்டு மாட்டேன்.
போக மாட்டீங்க. ம் ம்.
அப்பா தான் கூட்டும் போவாங்க, உட்காந்துருப்பேன், அவ்வளோதான்.
வந்துடுவீங்க.
அப்புறம் பார்த்து நானாக தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு மரத்தில் ஒரு 10 காய் தான் விடணும், அவ்வளோதான் லிமிட்டு.
ம் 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 ம்
அதெல்லாம் ஒரு மரத்துக்கு எவ்வளோ தண்ணி பாசணும், அப்புறம் எவ்வளோ எப்படிலாம் மரத்தெல்லாம் பராமரிக்கணும், அதெல்லாம் கற்றுக்கிட்டேன்.
ம். எல்லாமே
கவாத் பண்ணுறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஊரில் வந்து பண்ருட்டி ஒரு வளமான மண். ஓகேங்களா?
ஆமாண்ணா.
நம்ம அங்கே இருக்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய விவசாயிகள், இளைஞர்கள் தான் விவசாயத்தை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்.
ஆ
அப்டேட் வெர்ஷன் இப்போ நீங்கள் சொன்னீங்களா, பால் டயல் அவாய்ட் பண்ணீங்கன்னா அது இளைஞர் தான் எடுக்க முடியும் இந்த விவசாயம்.
ஆ
ஏன்னா நம்ம முன்னோர் இருக்கவங்க பழகிட்டாங்க மைண்ட் செட், இது கெமிக்கல் கொடுத்தா தான் வேலை செய்யணும்.
ஆ.
ஆனால் அது உண்மை இல்லை. அதை நாம தான் அடுத்த தலைமுறை கொண்டு வரணும். ஓகேங்களா?